கோச்சிகளில் TUNGSTEN mines ல இருந்து கழிவை வந்து டெய்லிங்ஸ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த குழந்தைகள்லாம் வந்து லுக்குமியா அப்படிங்கக்கூடிய ஒரு நோயினால் குழந்தைகள் வந்து ரீசெண்டாக வந்து பாதிப்புக்கு உள்ளானாங்க. டங்ஸ்டனுடைய அந்த எக்ஸ்போஸ்க்கு அதிகமாக ஆகணும்னா கேன்சர், பிளட் கேன்சரு, மூச்சு பிரச்சனை, லங் கேன்சர் போன்ற பெரிய வகையான நோய்களுக்கு உள்ளா உள்ளாவாங்க அப்படிங்கிற மாதிரியான ரிப்போர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கு. கோல்டு, சில்வர் இதெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையிலேயே தனியாகவே உருவாகிடும். அது நம்ம நேச்சுரலாகவே பூமியிலிருந்து தங்கமாகவே நம்ம எடுத்துடலாம். இன்னொன்று வந்து ஓர் மினரல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. TUNGSTEN வந்து உலகம் முழுக்க ரெண்டு ஓர் மினரலோடைய சேர்ந்து அக்கறாயிருக்கு. உல்ஃபமைட் அப்படின்னு சொல்லுவாங்க அதுலும், அப்புறம் ஷீலைட் அப்படின்ட்டு இன்னொரு ஓர் மினரல்லையும் சேர்ந்து உருவாகி இருக்கு. இப்போ இந்தியாவை எடுத்து பார்த்தோம்னா இந்த ஷீலைட் அப்படிங்கக்கூடிய மினரல்ல இருந்து தான் இந்த TUNGSTEN வந்து முழுக்க சேர்ந்து இருக்கு. நாற்பத்தி ஒரு சதவீதம் வந்து கர்நாடகாலையும், இருபத்தி ஏழு சதவீதம் வந்து ராஜஸ்தானிலையும், பதினோரு சதவீதம் வந்து மகாராஷ்டிராலையும், பதினேழு சதவீதம் வந்து ஆந்திரால அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூத்தாறு சதவீதம் அளவுக்கு இந்த நாலு ஸ்டேட்டே கவர் பண்ணிடுச்சு. மீதி இருக்கக்கூடிய நாலு சதவீதம் தான் வந்து ஹரியானா, தமிழ்நாடு போன்ற பிற மாநிலங்கள்லையும் இருக்குது. இதில் தமிழ்நாட்டில் வந்து ரெண்டரை லட்சம் டன் அளவுக்கான ஷீலைட் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கு. இந்த ரெண்டரை லட்சம் டன் அளவுல இருந்து முந்நூற்றி இருபத்தஞ்சு டன் அளவுக்கான TUNGSTEN தான் வந்து இருக்கிறதா G S I, geological survey of India வந்து ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸில் வந்து இந்த TUNGSTEN யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆயுதங்களில் புல்லட்ஸ்லையும் இல்லை கன்ஸ் அந்த மாதிரியான வெப்பன்ஸில் வந்து இந்த டங்ஸ்டனுடைய ஹார்ட்னஸ்னால இந்த TUNGSTEN பெருமளவில் வந்து உபயோகிச்சுக்கிட்டு இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா madurai யில் வந்து TUNGSTEN மைனிங் பண்ணுன்றதுக்காக மத்திய அரசு வந்து இந்த மாதிரி ஒரு ஸோ அது அது வந்து ஊர் மக்கள் வந்து பயங்கரமாக ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக முதல்ல டங்ஸ்டன்னா என்னது, எதுக்காக இந்த மக்கள் வந்து ஏன் வந்து இவ்வளோ கடுமையாக ஒரு போராட்டம் பண்ணணும்?
ஆக்சுவலாக TUNGSTEN அப்படின்னா ஒரு TUNGSTEN அப்படிங்கிறது ஒரு எலமெண்ட் மினரல் நம்ம எதுவும் சொல்லிக்கலாம். ஸோ நம்ம ஸ்கூலில் பீரியக்கு அந்த கெமிஸ்ட்ரி பீரியாடிக் டேபிளை பார்த்துருப்போம். ஸோ TUNGSTEN அப்படிங்கிறது வந்து அதோடைய கெமிக்கல் எல் சிம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டபிள்யூ. அந்த பீரியாடிக் டேபிளில் எழுபத்தி நாலாவதாக இருக்கும். ஸோ TUNGSTEN வந்து ஏன் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த டங்ஸ்டனுடைய அந்த physical and chemical properties. Tungsten தான் வந்து ரொம்ப ஹார்டான ஒரு மெட்டலாக வந்து இருந்திருக்கு. ஸோ அதனால தான் வந்து நம்ம பல்ப்லேயே பார்த்துருப்போம் டங்ஸ்டனை வந்து ஃபிலமெண்ட்டாக மெட்டீரியலாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஃபிலமெண்ட்டாக்கு வந்து TUNGSTEN யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த பல்புடைய லைஃப் ஸ்பேன் அப்படிங்கிறது ரொம்ப நாட்களாக வந்து அது ஆரம்ப காலத்தில் இருந்தது. அப்போ இந்த டங்ஸ்டனுடைய அந்த ஹார்ட்னஸும் அதோடைய கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸும் தான் வந்து அது இந்த அளவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மெட்டீரியலாக மெட்டலாக வந்து மாறிடுறதுக்கு காரணமாக இருக்குது. இந்திய அரசு வந்து இந்த டங்ஸ்டனை கிரிட்டிக்கல் மினரல் அப்படின்ட்டு வரையறுத்து வச்சுருக்காங்க. ஸோ அப்போ கிரிட்டிக்கல் மினரல்னால் என்ன? எல்லா மினரலும் கிரிட்டிக்கல் மினரலா இல்லை TUNGSTEN மட்டும் கிரிட்டிக்கல் மினரலா அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு நாட்டுடைய வளர்ச்சிக்கோ பாதுகாப்பிற்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கக்கூடியது, பயன்படக்கூடிய மினரல்ஸ் எல்லாமே வந்து கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்கவே வரையறுத்து வச்சுருக்காங்க. இந்தியாவில் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு மினரல்ஸை வந்து கிரிட்டிக்கல் மினரல்ஸாக வரையறுத்துருக்காங்க. அது டங்ஸ்டனும் one of the critical minerals. So அமெரிக்காவில், யூரோப் கண்ட்ரிஸ்லையும் சரி கிரிட்டிக்கல் மினரல்ஸை TUNGSTEN வந்து இருக்குது. இந்தியாவிலையும் இந்த TUNGSTEN எப்படி உருவாகி இருக்கும், இந்தியாவில் இது எப்படி உருவாகியிருக்கு, எங்கெங்கெல்லாம் உருவாகியிருக்கு, எவ்வளோ உருவாகியிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டங் ஜென்ரலாக ஒரு மினரல் வந்து எதோடைய மினரலோட சேர்ந்து உருவாகலாம், தனிப்பட்ட முறையிலும் உருவாகலாம். உதாரணத்துக்கு நம்ம எக்ஸாம்பிள் எடுத்து பார்த்தோம்னா கோல்டு, சில்வர் இதெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையிலேயே தனியாகவே உருவாகியிருக்கும். அது நம்ம நேச்சுரலாகவே பூமியிலிருந்து தங்கமாகவே நம்ம எடுத்துடலாம், சில்வராகவும் தனியாகவே எடுத்துடலாம். இதை வந்து நேட்டிவ் மினரல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து ஓர் மினரல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அயன் அயன் வந்து ரெண்டு ஓர் மினரலோடைய சேர்ந்து இருக்கும். மேக்னடைட் அப்படின்ட்டு ஒரு மினரலோடைய இருக்கும், ஹெமடைட் அப்படின்ட்டு இன்னொரு மினரலோடைய இருக்கும். இதே மாதிரி தான் காப்பரும் சரி, டங்ஸ்டனும் இப்படி தான். TUNGSTEN வந்து உலகம் முழுக்க ரெண்டு ஓர் மினரலோடைய சேர்ந்து அக்கறாயிருக்கு. உல்ஃபமைட் அப்படின்னு சொல்லுவாங்க அதுலும், அப்புறம் ஷீலைட் அப்படின்ட்டு இன்னொரு ஓர் மினரல்லையும் சேர்ந்து உருவாகி இருக்கு. இப்போ இந்தியாவை எடுத்து பார்த்தோம்னா இந்த ஷீலைட் அப்படிங்கக்கூடிய மினரலில் இருந்து தான் இந்த TUNGSTEN வந்து முழுக்க சேர்ந்து இருக்கு. இந்தியாவை பொறுத்தவரை ஷீலைட் அப்படிங்கக்கூடிய ஒரு மினரலில் இருந்து தான் இந்த நம்ம TUNGSTEN அப்படிங்கிறது கிடைக்கப்படுது. இந்தியாவில் மொத்தம் கிட்டத்தட்ட இதுவரை எட்டு புள்ளி ஒன்பது கோடி டன் அளவுக்கான ஷீலைட் ஓர் மினரல் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதிலிருந்து ரெண்டரை லட்சம் டன் அளவான TUNGSTEN இருக்கிறதா கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. இந்த ரெண்டரை லட்சம் டன் வந்து அதிகமாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தி ஒரு சதவீதம் வந்து கர்நாடகாலையும், இருபத்தி ஏழு சதவீதம் வந்து ராஜஸ்தானிலையும், பதினோரு சதவீதம் வந்து மகாராஷ்டிராலையும், பதினேழு சதவீதம் வந்து ஆந்திராவில் அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூத்தாறு சதவீதம் அளவுக்கு இந்த நாலு ஸ்டேட்டே கவர் பண்ணிடுச்சு. மீதி இருக்கக்கூடிய நாலு சதவீதம் தான் வந்து ஹரியானா, தமிழ்நாடு போன்ற பிற மாநிலங்கள்லையும் இருக்குது. இதில் தமிழ்நாட்டில் வந்து ரெண்டரை லட்சம் டன் அளவுக்கான ஷீலைட் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கு. இந்த ரெண்டரை லட்சம் டன் அளவுலேருந்து முந்நூற்றி இருபத்தஞ்சி டன் அளவுக்கான TUNGSTEN தான் வந்து இருக்கிறதா G S I, geological survey of India வந்து ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சுரங்கம் அமைப்பது அமைக்கணும் அப்படின்னா நாலு லெவலான சர்வேஸ் இருக்கும், நாலு கட்டத்தில் இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் வர முதல் கட்ட அந்த எக்ஸ் இது மட்டும் தான் நடந்திருக்கு. ஸோ எங்கெங்கே ஐடென்டிஃபை ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா madurai யில், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மூணு மாவட்டங்கள்லையும் வந்து TUNGSTEN இருக்கிறதா, இந்த மொத்தம் முந்நூற்றி இருபத்தஞ்சி அஞ்சு அஞ்சு டன் அளவுக்கான TUNGSTEN இருக்கிறதா இதுவரை ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த TUNGSTEN வேறு எங்கெங்கெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னாடி சொன்ன மாதிரி TUNGSTEN வந்து ரொம்பவே ரொம்ப ஹார்டான ஒரு மெட்டலாக இருக்கிறதுனால பெரிய பெரிய நிறுவனங்களில், கம்பெனிஸில் வந்து இந்த TUNGSTEN வந்து உபயோகப்படுத்திட்டுருக்காங்க. குறிப்பாக பார்த்தோன்னா இந்த TUNGSTEN வந்து கார்பனோடைய சேர்ந்து ஒரு அலாயா வந்து TUNGSTEN கார்பைடு அப்படின்ட்டு ஒரு மெட்டலை ஒரு அலாயை வந்து பெருமளவில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய மைனிங் இண்டஸ்ட்ரீஸில், பெரிய பெரிய எக்ஸவேஷன் ஒர்க்ஸ்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த TUNGSTEN கார்பைடை தான் வந்து யூஸ் ஆகிட்டு இருக்கு. அடுத்து வந்து மெடிக்கல் இண்டஸ்ட்ரீஸில் வந்து எக்ஸ்ரேக்கு வந்து ஒரு டியூப் மாதிரி இந்த TUNGSTEN மெட்டலை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸில் வந்து இந்த TUNGSTEN யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஆயுதங்களில் புல்லட்ஸ்லேயும் இல்லை கன்ஸ் அந்த மாதிரியான வெப்பன்ஸில் வந்து இந்த டங்ஸ்டனுடைய ஹார்ட்னஸ்னால இந்த TUNGSTEN பெருமளவில் வந்து உபயோகிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆரங்கால ஆரம்ப ஒரு ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வந்து இந்த TUNGSTEN வந்து பெருமளவில் எக்ஸ்கவேட் பண்ணாலும் ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் இந்த டங்ஸ்டனுடைய பாதிப்புகள் வந்து பெருமளவில் தெரிய வருது. நிறைய ரிசர்ச் அதுக்கப்புறம் தான் நடந்த பிறகு இந்த TUNGSTEN வந்து ரொம்பவே ஒரு அபாயகரமான ஒரு மெட்டலாக வந்து அமெரிக்கா வந்து கண்டறி கண்டறிகிறாங்க. ஸோ உலகம் முழுக்கவே அதிகமான TUNGSTEN வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது, உற்பத்தி பண்ணுறது வந்து சைனா தான். கடந்த சில ஆண்டுகளாகவே வந்து சைனா வந்து இந்த டங்ஸ்டனை மைன் பண்ணுறக்கூடிய கம்பெனிஸ்க்கு நிறைய தட்டுப்பாடுகளை வந்து விதிக்குது. புது கம்பெனிகளுக்கு வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோட தான் அனுமதியும் வந்து தராங்க. ஸோ இதிலிருந்து வரக்கூடிய டாக்ஸிக் அந்த கே எலமெண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருந் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ டங்ஸ்டனுடைய கழிவை வந்து டெய்லிங்ஸ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த டெய்லிங்ஸ் வந்து பார்த்தோன்னா நிறைய ஒரு hard elements, rare earth elements வந்து ரொம்ப அதிகமாக வருது. ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா லெட்டு, கேம் கேட்மியம் போன்ற கன உலோகங்கள் வந்து நிறைய வெளில வருது. ஸோ இதனால தான் வந்து சைனாவும் மற்ற பிற நாடுகளும் வந்து இந்த TUNGSTEN மைனை வந்து தொடர்ச்சியாக க்ளோஸ் பண்ணிட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் ஒன்று, போர்ச்சுகலில் TUNGSTEN mines இல் இருந்து டங்ஸ்டனோட ப்ராப்பர்ட்டிஸே வந்து அது ஈஸியாக இன்க்ளூட் ஆகக்கூடிய ஒரு மெட்டல் ஒன்று. ஸோ அது வந்து லேண்ட்லேயும் சரி இல்லை வாட்டர்லேயும் சரி ஈஸியாக அது வந்து இன்க்ளூட் ஆகும். ஸோ அங்கே போர்ச்சுகலில் வந்து க்ளோஸ் பண்ண ஒரு mines இல் இருந்து கிட்டத்தட்ட டன்ஸ் லேக் ஒரு எயிட் லேக் டன்ஸ் அளவுக்கான நான் சொன்னல இந்த rare earth elements, cadmium, lead, zinc போன்றதெல்லாம் வந்து நிறைய வேஸ்ட்டாக வெளில வந்தது. ஸோ இது இது சுற்று வட்டார பகுதியில் இருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நேரடியாக பாதித்தாங்க. குழந்தைகள்லாம் வந்து லுக்குமியா அப்படிங்கக்கூடிய ஒரு நோயினால் நிறைய குழந்தைகள் வந்து ரீசெண்டாக வந்து பாதிப்புக்கு உள்ளானாங்க. ஸோ டங்ஸ்டனுடைய அந்த எக்ஸ்போஸ்க்கு அதிகமாகணும், அந்த எக்ஸ்போஸ்க்கு அதிகமாகணும் ஆகணும்னா மக்கள் வந்து கேன்சர், பிளட் கேன்சரு, மூச்சு பிரச்சனை போன்ற பெரிய வகையான லங் கேன்சர் போன்ற பெரிய வகையான நோய்களுக்கு உள்ளா உள்ளாவாங்க அப்படிங்கிற மாதிரியான ரிப்போர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கு. ஸோ இதில் வந்து arittapatti அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி ரொம்ப சூழலுக்கு ரொம்ப முக்கியமான தமிழக அரசால் பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட்டாக அறிவிக்கப்பட்ட ஒரு பகுதியில் வந்து இருக்குது. ஸோ ஒரு பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டில் வந்து இந்த மாதிரியான ஒரு மைனிங் திட்டத்தை முக்கியமாக கொண்டு வரக்கூடாது. சுற்று வட்டார ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு என்னமோ கொண்டு வரக்கூடாது. ஆனால் இது ஃபுல்லாக அந்த திட்டத்துக்குள்ளே தான் அந்த பயோடைவ டைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டும் இருக்குது. ரெண்டாவதாக வந்து அங்கே பார்த்தோன்னா நிறைய வர வரலாற்று புராதன சின்னங்கள் நமக்கு அங்கே வந்து நிறைய தமிழ் கல்வெட்டுகள்லாம் இருக்குது. ஸோ இயற்கை வள ரீதியாகவும் சரி, தமிழோட ஹிஸ்டாரிக்கல் ரீதியாகவும் சரி, மொத்தத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு திட்டமாக தான் வந்து இந்த மதுரை மேலூர் TUNGSTEN திட்டம் வந்து இருக்கு.
இப்போ ஒரு ஒரு புரிதலுக்காக நான் கேட்குறேன். இப்போ வந்து சுரங்கம்னாலே இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சுரங்கம்னாலே ஓட்டை போட்டு குடஞ்சிட்டு உள்ளே போயிட்டு உள்ளே இருக்கிறத எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ மைனிங்னு இப்போ நம்ம கூகுளில் வந்து ஒரு டைப் பண்ணி பார்த்தா அது வந்து மிகப்பெரிய ஒரு நம்ம இப்போ ஒரு கரண்டியில் இப்போ ஒரு சாப்பாடு எடுத்தோம்னா அந்த இடத்துல ஒரு எவ்வளோ பெரிய பள்ளம் ஏற்படுமோ அந்த மாதிரியான மைனிங்காக இருக்குமா, இல்லை ஓட்டை போட்டு உள்ளே போட்டு போயிட்டு அதை மட்டும் எடுக்கிற மாதிரி இருக்குமா? இது எந்த அளவுக்கு இருக்கும் அது?
ஆக்சுவலாக மைனிங் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு வகையான மைனிங் இருக்குது. Open cast mining and underground mining. So நீங்கள் முன்னாடி சொ இது வந்து நம்ம என்எல்சி நெய்வேலியில் வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம பார்க்கலாம்.
ஆ.
அங்கே வந்து ஓப்பன் காஸ்ட் மைனிங் வந்து நடக்கும். பெஞ்ச் பெஞ்ச் பெஞ்சாக பிரித்து கொஞ்சம் தூரம் எங்கே அவங்க அந்த ஓர் எங்கே ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பெஞ்ச் பெஞ்சாக அமைச்சு எக்ஸ்கவேட் பண்ணி எடுப்பாங்க. அதுதான் ஓப்பன் காஸ்ட் மைனிங். அது செகண்டாக வந்து under ground mining. Under ground வந்து உள்ளுக்குள்ளேயே ஒரு சுரங்கம் மாதிரி அமைச்சு ஓ அந்த மெ மெட்டீரியல் கிட்ட போயிட்டு ஓர்கிட்ட போயிட்டு அதை எக்ஸ்கவேட் பண்ணி கொண்டு வருவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு இது மேக்ஸிமம் ஓப்பன் காஸ்ட்டாக கொண்டு வரதுக்கு உண்டான திட்டமாக தான் இருக்குதுன்னு நான் பார்க்குறேன்.